வத்தி வீட்டு கிராமம். அந்த கிராமத்தில் ஏழை குடும்பம் வசிச்சு வந்தாங்க. பார்வதி சோமுங்கிறவங்களுக்கு ஒரு ராகுலுங்கிற ஒரு மகன் இருந்தான். ராகுலுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அவன் மனைவி பேர் லலிதா, அவங்க பிள்ளை பேர் ஹாசினி. ராகுல் வருமானம் பத்தலை. லலிதா யோசிச்சுக்கிட்டு கிச்சனுக்கு போனான். அப்போ ஒரு கூடையில் எலுமிச்சை பழம் இருந்ததை பார்த்தா.
நம்ம ஏன் லெமன் ஜூஸ் கடை போடக்கூடாது? பண்ணலாமே.
அத்தைகிட்ட சொல்ல லலிதா போனான்.
அத்தை, நம்ம ஏன் லெமன் ஜூஸ் கடை போடக்கூடாது அத்தை? நான் போடலான்னு இருக்கேன்.
சூப்பர் மருமகளே, பண்ணலாமே. நல்ல ஐடியா.
லலிதா கடையை ஆரம்பித்தா. வியாபாரம் நடந்துச்சு. வியாபாரம் ரொம்ப நல்லா நடந்துச்சு. லலிதா ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு போனான். அத்தைகிட்ட போனா லலிதா.
அத்தை, இன்னைக்கு கடையில் நல்ல வியாபாரம்.
அப்படியா மருமகளே, ரொம்ப நல்லது. வா சாப்பிட்லாம்.
மறுநாள் கடைக்கு லலிதா போனான். அங்கே வேறு யாரோ கடை போட்டிருந்தாங்க.
முத்தண்ணே, என்னண்ணே என் இடத்துல கடை போட்டிருக்கீங்க?
அட போமா, என் பொண்டாட்டி திட்டுவா, நீ போய் வேற எங்கேயாவது கடை போட்டுக்கோமா.
சோகமாக லலிதா போனான். கொஞ்ச நேரம் சென்று முத்துக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அவன் மனைவி அழுதுகிட்டே புள்ள கீழே விழுந்துடுச்சுன்னு சொன்னான். அதை கேட்ட முத்து பதட்டமாக போனான். லலிதா வேறு இடத்துல கடையை போட்டா. அங்கேயும் நிறைய வியாபாரம் நடந்துச்சு. அப்போ முத்து வரதை பார்த்தா.
முத்தண்ணே, எங்கே போகிறீங்க?
அதை ஏம்மா கேட்குற? என் புள்ள கீழே விழுந்து மண்டை உடஞ்சிருச்சு, அதாம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன்.
இந்தாங்கண்ணே, இதை செலவுக்கு வச்சுக்கோங்க.
ரொம்ப நன்றிம்மா. நான் உனக்கு கெட்டது நினச்சேன், நீ எனக்கு நல்லதே நினச்சிருக்கம்மா. நீ நல்லா இருப்பம்மா.
லலிதா பெரிய கடையாக வச்சு இப்போ நல்லா வந்துட்டா. நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்லை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சமையல்.